Thendrale Mella Pesu சீரியல்ல இனிய எபிசோட்ல என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ரிஷியும் சண்முகமும் சேர்ந்து ஆட்களை செட் பண்ணி இளமதி கடையில போய் பிரச்சனை பண்ற மாதிரி செட் பண்ணிட்டாங்க. இந்த மாதிரி சில வீணா போன துணியெல்லாம் எடுத்துக்கிட்டு போய் இதெல்லாம் உன் கடையிலேருந்து வாங்கினது தான், எங்களுக்கு இதனால பத்தாயிரம் ரூபா நஷ்டம் அப்படின்னு சொல்லி பத்தாயிரம் ரூபா நஷ்ட ஈடு கேட்டு பயங்கரமாக தகராறு பண்ணுங்க. அந்த நேரம் பார்த்து நான் அங்கே வருவேன், அங்கே வந்து சமாதானப்படுத்துகிற மாதிரி சமாதானப்படுத்தி இளமதி கிட்ட இருந்து பத்தாயிரம் ரூபா வாங்கி உங்ககிட்ட கொடுப்பேன் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரிஷி பயங்கரமாக டைலாக் அடிச்சுக்கிட்டு இருக்கிறாப்புல. இப்போ பத்தாயிரம் ரூபா வாங்கிட்டு போனதுக்கப்புறம் சண்முகம் பின்னாடியே போய் வட்டி கேட்பாப்புல. அப்போ பணம் கொடுக்க முடியாது இல்லையா இளமதியால். ஸோ அந்த பிளானை தான் போட்டிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் வேற வழியே இல்லை, என்கிட்ட தான் வந்தாகணும் அப்படின்னு ரிஷி எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காப்லேட்டுக்கு. அதே மாதிரி அவங்களும் அங்கே போயிடுறாங்க. இது ஒரு பக்கம் நடந்துக்கிட்டு இருக்கிறப்ப இந்த பக்கம் நம்ம பரமனும் இளமதியோட அப்பாவும் ஆட்டோ ஸ்பேர் பார்ட்ஸ் வாங்குறேன்னு தானே போனாங்க. வழியில ஒரு குடுகுடுக்க குடுகுடுப்பக்காரனை பார்க்குறாங்க. அது வேற யாரும் இல்லை, இளமதியோட அப்பா ஃப்ரெண்டாட்டுக்கு. ஸோ அப்போ சந்திச்சு பேசிக்கிட்டு இருக்கும் பொழுது வந்து பார்த்தீங்கன்னா, நான் குறி சொல்கிறேன் அப்படின்னு பரமனுக்கு குறியெல்லாம் சொல்கிறாப்புல. ஸோ குறி சொல்கிறது என்ன, வழக்கம் போல் பரமனோட கேரக்டரை தான் அப்படியே சொல்கிறாப்புல. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தவங்களை வசியம் பண்ணணும்னா என்ன பண்ணுறது அப்படி இப்படின்னு என்னென்னமோ நம்ம பரமை வந்து நமக்கு அதை காமிக்கல, இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே சைலண்டாக கேட்குற மாதிரி நமக்கு காமிக்கிறாங்க. ஏதோ ஒரு பிளானை போட்டிருக்காப்லையாட்டுக்கு குடுகுடுப்பக்காரனை வச்சு நம்ம பரம ஏதோ ஒரு பிளானை போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த பக்கம் வீட்டுக்கு நம்ம பரம போனால் அங்கே லீலாவதி வந்து பரமனை பார்த்து நீ வந்து அனாதை அப்படிங்கிற மாதிரி வந்து ரொம்ப மனசு காயப்படுற அளவுக்கு பேசி பரமனை ரொம்பவுமே காயப்படுத்திடுறாங்க. இதனால் ஃபீல் பண்ணிக்கிட்டு நம்ம பரம அங்கேருந்து வெளியில் போயிடுறாப்புல. இந்த பக்கம் லீலாவதி போய் இளமதி அம்மா கிட்ட வந்து பார்த்தல, நான் சொன்ன பேசின பேச்சுக்கு அவன் இதுக்கப்புறம் இங்கே வரவே மாட்டான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இங்கே இளமதியோட அப்பா கடைக்கு போகிறாப்புல. அங்கே இளமதியும் இளமதியோட ஃப்ரெண்டு நர்மதாவும் பேசிக்கிறாங்க. உங்கள் அம்மாவும் எங்கள் அம்மாவும் ஏதோ கூட்டு சேர்ந்து பரமனுக்கு எதிராக பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு மட்டும் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அங்கே வர்ற இளமதியோட அம்மா சாரி இளமதியோட அப்பா பரம இங்கே வந்தானான்னு கேட்க, இல்லையே நான்லாம் பார்க்கவே இல்லையே அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. பரமனை காணுமே அப்படின்னு இங்கே இளமதியோட அப்பா தேடிக்கிட்டு இருக்கிறாப்புல. இதோட இன்னும் எபிசோட் முடிஞ்சிருச்சு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு.